அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கிங்ஸ் அகாடமி ஆக்சுவலாக அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஈவினிங் வந்தாங்க கிங்ஸ் அகாடமி ஓனர் அவங்க பேச்சி முத்து அண்ட் வல்லரசு அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்து இது மாதிரி ஆல் இண்டியா ரேங்க் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னப்ப எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆல் இண்டியா ரேங்க் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்காரு, எந்த எக்ஸாம்ல வாங்கியிருக்காரு, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு அப்புறம் கேட்டப்பறம் தான் சொல்றாங்க ஆர்ஆர்பி எக்ஸாம்ல வந்து ஆல் இந்தியாலே ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்காரு அப்படின்னு. நம்பவே முடியல. உண்மையிலேயே தூத்துக்குடியில இருந்து வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காரு அப்படின்றது வந்து நினைக்கவே முடியல. அப்ப ஓகே சரி இப்ப பெரிய விஷயமாச்சே அப்படின்னு சொன்னப்பறம் அப்புறம் சொன்னாரு, அவங்க அகாடமி பத்தி சொன்னாரு. அப்பதான் கிங்ஸ் அகாடமின்னு ஒன்று நடத்திட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்க யார்ட்டையுமே வந்து பணமே வாங்காம கிளாஸ் எடுக்கிறோம். அதே மாதிரி பல்வேறு இடங்கள்ல இருந்து வந்து மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் கேள்விப்படவே இல்லையே கிங்ஸ் அகாடமி. நம்ம இந்த ஏரியாவுக்கு நிறைய இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவோம். பின்னாடி பாத்தீங்கன்னா எங்க மாநகராட்சியில பணிபுரிகிற தூய்மை பணியாளர்களுடைய வீடு நிறைய இருக்கு. நிறைய தடவை வந்திருக்கேன் நான் இங்க. நம்ம கூட நமக்கு இருக்கிறது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. பட் இன்னைக்கு வந்து நான் உள்ள பாக்குறப்ப இவ்வளவு மாணவர்கள் உங்களெல்லாம் பாக்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தூத்துக்குடியில இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கிறது எங்களுக்கு எனக்கு இப்போ நினைச்சாலே ரொம்ப பெருமையா இருக்கு. இது வந்து உண்மையிலேயே பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். இதனுடைய நிறுவனருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை இது. ஏன்னா வந்து படிப்பு தான் வந்து நம்ம வாழ்க்கையே மாத்தும். அது என்னோட கேஸ்லயும் நான் உணர்ந்திருக்கிறேன். நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருப்ப ரொம்ப சாதாரண ஒரு பெண் குலத்துல இருந்து வருவாங்க. அவங்க குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில இருக்கும், இல்ல அவங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு இருக்கிறப்ப, இல்ல அவங்க வேலை பார்த்துட்டே படிப்பாங்க, இல்ல சில பெண்களுக்கு திருமணம் ஆகியிருக்கும், திருமணம் ஆகி படிப்பாங்க. அப்படி படிச்சுட்டு அவங்க அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி அவங்க வந்து அந்த சர்வீஸ்குள்ள போறப்ப அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம மாறுறதை பாக்குறோம். அவங்க தலைமுறையுடைய அந்த இதுவே வந்து மாறி அவங்க நிறைய பேருக்கு வந்து சேவை பண்றதை வந்து நம்ம பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதற்கான ஒரு வாய்ப்பை வந்து கிங்ஸ் அகாடமி வந்து நிறைய பேருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இங்க நிறைய பேர் இந்த அகாடமியில படிச்சு கிளியர் பண்ணி போயிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே இவ்வளவு வருஷங்கள் தொடர்ந்து பணம் வாங்காம நடத்துறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா நிறைய நம்ம நிறைய பயிற்சி நிறுவனங்கள் நிறைய பயிற்சி நிறுவனங்கள் பார்க்குறோம். அவங்க வந்து நிறையவே வந்து ஃபீஸ் வாங்கிட்டு பண்றாங்க.
நல்லா பண்றாங்க. பட் ஆனா அந்த அந்த ஒரு கன்சிஸ்டன்சி, அந்த ஒரு டெடிகேஷன் வந்து எல்லா இடத்துலையும் நம்மளால பார்க்க முடியாது. உண்மையிலேயே நம்மளுடைய கிட்ட படிக்கிற மாணவர்கள் வந்து ஜெயிக்கணும், அவங்க வந்து தேர்வுகளை வந்து கண்டிப்பா வெற்றி பெறணும் அப்படின்ற டெடிகேஷனா செய்யக்கூடியவங்க எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதுக்கான டெடிகேட்டடான வந்து ட்ரெயினர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படிப்பட்ட ட்ரெயினர்ஸ் இங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா என்னுடைய நான் உள்ள வந்தோடனே இவ்வளோ மாணவர்களை பார்த்தப்ப என்னுடைய நான் படித்த டைம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நானும் இதே மாதிரி காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ கோச்சிங் இன்ஸ்டியூட்ல போயிட்டு நானும் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணேன் சென்னையில். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க கிளாஸ்ல. தப்ப தப்ப தப்புன்னு எங்கே பார்த்தாலும் தலையா இருக்கும், நடக்கவே முடியாது. பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கும், என்ன இத்தனை பேர் படிக்கிறாங்க, இதுல போய் எப்படி நம்ம கிளியர் பண்ண போறோம் அப்படின்னு ஒரே ஒரு ஒரு பயமா இருக்கும். பட் ஆனால் தொடர்ந்து அந்த மாதிரி கிளாஸ்க்கு போய் போய் அந்த பயங்கள்லாம் போக்கி இந்த மாதிரி ஒரு நல்ல ட்ரைனர்ஸ் நமக்கு கிடைச்சி அவங்க கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணி அவங்க கூட மூலமா நிறைய கத்துக்கிட்டு நிறைய ப்ராக்டிஸ் எக்ஸாம்ஸ் நிறைய எழுதி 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 தான் வந்து இந்த எக்ஸாமை வந்து நானும் சரி என்ன மாதிரி மற்றவர்களும் கிளியர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கிறவங்களும் தொடர்ந்து வந்து முயற்சி செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு எக்ஸாம் இல்லை, நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய எக்ஸாம்ஸுக்கு வந்து நீங்க படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் வேற எக்ஸாமுக்கும் கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால நீங்க ஒரு எக்ஸாம் மட்டும் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணாம உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் நீங்க பயன்படுத்தி அத்தனை எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணுங்க. நிறைய எக்ஸாம்ஸ் வந்து தொடர்ந்து விடாம வந்து எழுதிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி எக்ஸாமுக்கு தேவையான எது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு படிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நிறைய படிக்கணும், நிறைய வந்து அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டென்ஷன்ல எக்ஸாம் ஃபோக்கஸ் இல்லாம படிப்பாங்க. அது வந்து பயிற்சி, அது வந்து நம்மளுடைய தேர்வுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் அதுல வந்து என்ன கேட்டிருக்காங்க, இப்ப நம்ம கூட படிச்ச மாணவர்கிட்ட பேசி நீங்க எப்படி கிளியர் பண்ணீங்க, எவ்வளவு நேரம் படிச்சீங்க, எந்த எதை எதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை எக்ஸாம் ரிலேட்டடா டெய்லி நம்ம யோசிச்சு பார்க்கணும். டெய்லி நம்ம காலையில இருந்து நைட் வரைக்கும் படிப்போம். இப்போ இங்க இருக்க நிறைய பேர் மாணவர்கள் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருந்தோம் நீங்க போகாம முழு நேரமா இதுக்கு தேர்வு செய்யறவங்க இருப்பீங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா காலையில நீங்க ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க, நைட்டு பத்து மணி வரைக்கும் படிப்பீங்க. படிச்சுட்டு பாத்தீங்கன்னா அதுல எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க நைட்டு தூங்குறப்போ தூங்கும் போது நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நான் யோசிச்சு பார்த்திருக்கேன், நீங்க நம்ம இவ்வளவு நேரம் படிச்சிருக்கோம், பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் படிச்சிருக்கோம், நம்ம படிச்சதெல்லாம் ஏதாவது யூஸ்ஃபுல்லா, இந்த எக்ஸாமுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம எவ்வளவு நேரம் ப்ரொடக்டிவா செலவு பண்ணியிருக்கோன்றது ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் படிக்கக்கூடிய டைம் அப்படின்றது மாறுபடும். சில பேர் வந்து எட்டு மணி நேரத்துலேயே நல்லா படிக்க முடியும், சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படும். அதே மாதிரி சில பேருக்கு காலையில படிச்சா மண்டையில ஈஸியா ஏறும், சில பேரால காலையில படிக்க முடியாது. ஸோ உங்களை பத்தி நீங்களே அனலைஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பயிற்சி பயிற்சி மையம் இருக்கிறது உங்களுக்கு வந்து கண்டென்ட்டை சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த எக்ஸாம்ல எவ்வளவு வந்து நம்ம படிக்கணும், எப்படி படிக்கணும்லாம் சொல்லி தருவாங்க. பட் உங்களை பத்தி நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அப்படி யார் உங்களை பற்றியே நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்களோ, ஈஸியாக இந்த இந்த மாதிரி எக்ஸாம்ஸை, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண முடியும். ஸோ எனக்கு வந்து இந்த டைமில் படித்தா எனக்கு ஈஸியாக மண்டையில் ஏறுது, இந்த வ- இந்த வகையில் படித்தா என்னால் ஈஸியாக பண்ண முடியுதுன்றதை நீங்கள் தான் வந்து உங்களையே அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி நீங்கள் கற்றுக்கணும். அதை நீங்கள் ப்ராசஸ்லேயே நீங்கள் இந்த கற்றுப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். அதே மாதிரி தூத்துக்குடியிலேருந்து இன்னும் நிறைய வந்து வேற நீங்கள் வந்து உருவாக்கணும். தூத்துக்குடி மக்கள் நேச்சுரலாகவே ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்காங்க. நான் பார்த்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் ஒர்க்கிங் டென்டென்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்ற மாவட்டங்கள் கம்பேர் பண்ணுறப்ப நம்ம நல்லா நல்லா உழைக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. மற்ற மாவட்டங்கள்ல இருந்து மாணவர்கள் வந்திருக்கிறீங்க. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் வந்து கின்ஸ் அகாடமி தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கிற வகையில் மாணவர்களை நிறைய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.